உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியின் மாபெரும் முயற்சியாக
சர்ப்பங்களுக்கெல்லாம் தலைவனான ஆதிசேஷன் என்று சொல்லக்கூடிய அனந்தனுடைய சன்னதிக்கு முன்பாக நடைபெறவிருக்கும் மாபெரும் சர்ப்பசாந்தி ஹோமம். அது மட்டுமல்லாமல் சர்ப்பங்களிலே அந்த அஷ்டமகா நாகர்களுடைய குடும்பங்களான 87 நாகர்களுக்கும் அங்கே நடைபெற இருக்கக்கூடிய அந்த ஆசிலேசா பலி பூஜையிலே மாபெரும் சர்ப்பயாகத்திலும் கலந்து கொண்டு எல்லோருடைய பிரச்சனைகளும் தீர்க்கப்பெற்று இந்த சங்கரன்கோவில் திருத்தலத்திலே அமையப்பட்டுள்ள பாம்பாட்டி சித்தர் என்கின்ற அந்த ஜீவசமாதி ஆலயத்திலே வைத்து அந்த சன்னதியிலே வைத்து நடைபெறவிருக்கிறது.
சர்வசாந்தி ஹோமமும் சுயம்வர பார்வதி ஹோமமும் ஜூன் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று மிக பிரம்மாண்டமாக நடைபெறவிருக்கிறது. சங்கர நாராயண ஆலயத்தில் வைத்து ஸ்ரீ ருத்ர மகா யக்ன ஹோமமும் மகா சங்கல்பத்தில் கலந்து கொள்ளும் அனைவருக்கும் மகா பிரசாதமாக வழங்கப்படும். 9884111472. மேலும் www.sankaraworld.com என்ற இணையதளத்திற்கு சென்று முன்பதிவு செய்யலாம்.